வணக்கம் மக்களே. நம்ம வாழ்க்கையில் வெளிப்படையாக தெரிகிற உலகம் ஒன்று இருக்குது. அதுதான் நம்ம கான்சியஸ் மைண்டுன்னு சொல்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் வாழ்கிற உலகம் இது. ஆனால் நமக்குள்ளேயே மறைஞ்சிருக்கிற இன்னொரு உலகமும் இருக்குது. அதுதான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு. நம்மளோட கான்சியஸ் மைண்டு நம்ம முழிச்சிருக்கும் போது நம்ம மூளையில் ஆயிரம் ஆயிரம் தகவல்களை சேமித்து வைக்கிது. ஆனால் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு நம்ம தூங்கும்போது ஒரு மாயாஜால உலகத்தை உருவாக்குது. அதுதான் கனவுகள். இன்றைக்கி நம்ம மைண்ட் வாய்ஸ் நேரமில் இந்த ஆழ்மனதின் ரகசியங்களையும் கனவுகளின் மொழி என்ன, அது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஆரம்பிக்கிறோம். நம்ம மனசில் ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒன்று கான்சியஸ் மைண்டு. இதுதான் நம்ம முழிச்சிருக்கும்போது யோசிக்கிறது, முடிவெடுக்கிறது, பேசுகிறது எல்லாமே. இன்னொன்று சப்கான்ஷியஸ் மைண்டு. இது நம்ம உடம்பை இயக்கிறது, நம்ம பழக்க வழக்கங்களை உருவாக்குறது, நமக்குள்ளே மறைஞ்சிருக்கிற எண்ணங்கள், உணர்வுகள், பயங்கள், ஆசைகள் எல்லாத்தையும் சேமிச்சு வைக்கிற ஒரு பெரிய லைப்ரரி. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா சம்பவங்களும், நம்ம கேட்குற ஒவ்வொரு வார்த்தையும், நம்ம பார்க்குற ஒவ்வொரு காட்சியும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாகிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம கான்சியஸ் மைண்ட் உணர்றதில்லை. இது கடலுக்கு நடுவில் இருக்கிற பெரிய பாறை மாதிரி. வெளியில் சின்னதாக தெரிகிற பகுதி தான் நம்ம கான்சியஸ் மைண்டு. கடலுக்கடியில் மறைஞ்சிருக்கிற பெரிய பகுதி தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதுதான் நம்ம நம்பிக்கையை உருவாக்குது, நம்ம வாழ்க்கையை இயக்குது. ஆனால் அதோட ரகசியங்களை நாம் புரிஞ்சிக்கிறதே இல்லை. அப்போது நம்மளோட கனவுகளுக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் நமக்கு சில விஷயங்களை சொல்ல விரும்பும்போது அதுக்கு ஒரு மொழி தேவைப்படும். அந்த மொழி தான் கனவுகள். நம்ம தூங்கும்போது நம்ம கான்சியஸ் மைண்டு ரெஸ்ட் எடுக்கும். அப்போது சப்கான்ஷியஸ் மைண்டு ஆக்டிவாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிற சிந்தனைகள், பதிவுகள் எல்லாமே கனவுகளாக வெளிப்படும். கனவுகள்ங்கிறது வெறும் கற்பனைகள் இல்லை. அது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு நமக்கு அனுப்புகிற ஒரு விதமான கோடட் மெசேஜ். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல வரலாம், ஒரு பயத்தை வெளிப்படுத்தலாம், ஒரு ஆசையை காட்டலாம், இல்லை ஒரு எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். சில நேரங்களில் கனவுகள் ஏன் இவ்வளோ விசித்திரமாக இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட் நேரடியாக பேசாது. அது சில சிம்பிள்ஸ் அப்புறம் எமோஷன்ஸ் மூலமாக தான் பேசும். அப்போ இந்த கனவுகளோட மொழியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? அதுக்கு சில வழிகள் இருக்குது, வாங்க சொல்கிறேன். தூங்கி எழுந்ததும் உங்களுக்கு என்ன கனவு வந்தாலும் உடனே ஒரு டைரியில் எழுதுங்க.
எவ்வளவு விசித்திரமாக இருந்தாலும் சரி, கனவோட சின்ன சின்ன டீட்டெயில்ஸு, என்ன உணர்ந்தீங்க, யார் வந்தாங்க, என்ன கலர் பார்த்தீங்க, எல்லாத்தையும் எழுதுங்க. ரெண்டாவது, கனவுல வந்த முக்கியமான குறியீடுகள், அதாவது தண்ணி, மரம், விலங்குகள், வீடு, இந்த மாதிரி என்ன பார்த்தீங்கன்னு யோசிங்க. உங்களுக்கு அந்த குறியீடுகள் என்ன அர்த்தத்தை கொடுக்குது அப்படின்னு யோசிங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ மரம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஞாபகம் வரும். உங்களுக்கு அது என்ன உணர்வை தருதுன்னு பாருங்கள். கனவுல நீங்கள் என்ன உணர்ந்தீங்க? பயமா, சந்தோஷமா, கோபமா? அந்த உணர்வுகள் ஏன் வந்துச்சுன்னு உங்களுடைய கான்சியஸ் மைண்டுக்கு தெரியாத ஒரு உண்மையை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு சொல்ல முயற்சிக்கலாம். கனவுல வர குறியீடுகளுக்கும் உங்கள் தற்போதைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களுக்கும் உணர்வுகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பாருங்கள். சப்கான்ஷியஸ் மைண்டு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கூட சொல்ல வரலாம். ஒரே கனவு திரும்ப திரும்ப வந்தால் அதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குது. உங்களுக்கு உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்களே தோண்டி ஆராயிறது ஒரு பெரிய புரிதலை உங்களுக்கு கொண்டு வரும். அதுக்கு நிறைய பொறுமையும் தன்னறிவும் தேவை. ஃபைனலாக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு பெரிய சக்தி. கனவுகள்ங்கிறது அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு நமக்கு அனுப்புகிற ஒரு பரிசு. அதை நம்ம சரியானபடி புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளை நாமளே இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கலாம், நம்ம பயங்களை எதிர்கொள்ளலாம், நம்ம ஆசைகளை கண்டறியலாம், ஏன் நம்ம வாழ்க்கையோட அடுத்த அடியை கூட தீர்மானிக்கலாம். உங்களோட கனவுகளை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Mind Voice Neram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாரும் ஜாலியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் டேக் கேர்.